புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி விஜய்க்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை பிரதமர் மோடிக்கு கொடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக நமது செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். வணக்கம் சிவராமன். புசி ஆனந்துக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை கூட எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்காத ரங்கசாமி பிரதமர் மோடி, அமித்ஷா உள்ளிட்டவர்களை சந்திப்பதையும் தவிர்த்து வருவது ஏன்? புதுச்சேரி NDA கூட்டணியின் தற்போதைய நிலை என்னவாக உள்ளது? விவரங்கள் என்ன?
வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தற்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் பம்பரமாக சுழண்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் புதுவையில் பார்த்தோமேனால் கதை வேறு மாதிரியாக இருக்கிறது. தற்பொழுது புதுச்சேரியின் முதல்வராக ரங்கசாமி அவர்கள் அந்த மாநிலத்தில் பதவி வகித்து வருகிறார். இந்த நிலையில் அவர் தற்பொழுது விஜய்க்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கூட கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கவில்லை என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. குறிப்பாக அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு அவருக்கு தேதி கொடுக்கப்பட்டுமே கூட அந்த தேதியில் அவரை சந்திக்காமல் வேறொரு தேதியில் சந்திப்பதாக அவர் தெரிவித்தார். இதனால் அந்த சந்திப்பு நடக்காமலே போய்விட்டது. அதே போன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் சில தினங்களுக்கு முன்பு அவர் திருச்சி வந்திருந்தார். அப்பொழுது கூட ரங்கசாமி அவர்கள் வந்து சந்திப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் அந்த சந்திப்பினை தற்பொழுது தவிர்த்திருக்கிறார். அதே போன்று கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக பார்த்தோமேனால் அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த மாவட்டங்களுக்கு வந்து அதற்கு பின்பு புதுவை சென்றுதான் தங்கினார். ஆனால் அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திப்பதற்கும் ரங்கசாமி அவர்கள் மறுத்துவிட்டது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு பிறந்த நாளானது வந்தது. அப்பொழுது புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய வீட்டிற்கே சென்று அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வரக்கூடிய தேர்தலில் விஜய் அவர்களின் தவெக வெற்றி பெறுவதற்கு வாழ்த்து தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை பாரபத்தியில் நடைபெற்ற பொழுதும் அந்த காட்சிகளை அவருடைய வீட்டிலிருந்தே நேரடியாக கண்டு களித்ததும், அதே போன்று இந்த மாநாடு முடிந்ததற்கு பின்பு விஜய் அவர்களுக்கு அவர் வாழ்த்து தெரிவித்ததாகவும் தகவலானது தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து கூட்டணி கட்சிகளை அவர் தற்பொழுது சந்திக்க மறுத்து வரக்கூடிய நிலையில் விஜய் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் பார்த்தோமேனால் அரசியல் விமர்சகர்களை உன்னிப்பாக கவனிக்க வைத்திருக்கிறது. திமுக மற்றும் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு புதுவையில் தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் பாஜகவும் எப்படியாவது புதுவை முதல்வர் ரங்கசாமி அவர்களை அனுசரித்து மீண்டும் ஆட்சியை தக்க வேண்டும் என்று அவர்கள் தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் இதற்கு பின்னணி என்ன என்று பார்த்தோமேனால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு புதுவையின் துணைநிலை ஆளுநராக மோடி அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய கைலாசநாதன் அவர்கள் துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டார். ஆனாலுமே கூட அவர் ஒரு புதிய சுகாதாரத்துறை செயலாளரை நியமித்தார். ஆனால் தான் சொல்லக்கூடிய நபரைத்தான் சுகாதாரத்துறை செயலாளராக நியமிக்க வேண்டும் என்று ரங்கசாமி அவர்களும் வலியுறுத்திய நிலையில் இருவருக்கும் இடையே அந்த மோதல் போக்கானது அப்பொழுது தொடங்கியது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது வரை ஆளுநருடன் ரங்கசாமி அவர்கள் ஒரு இணக்கமான சூழ்நிலை இல்லாத ஒரு நிலைதான் தற்பொழுது இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று பாஜக மற்றும் அஇஅதிமுகவுடன் கூட்டணி இணக்கமாக செல்லக்கூடிய ஒரு சூழலிலும் ரங்கசாமி இல்லை. கூட்டணி கணக்குகளை அவர் மாற்றுகிறாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக புதுவையில் ரங்கசாமி அவர்கள் தவெகவுடன் கூட்டணி அமைத்து வரக்கூடிய தேர்தலை சந்திப்பதற்கும் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனாலுமே கூட தற்பொழுது வரை தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்த எந்த ஒரு நிர்வாகிகளும் அவருடன் நேரடியாக சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. அதே போன்று இவருமே கூட அந்த கூட்டணி தொடர்பாக எந்த ஒரு கருத்தையும் அவர் தற்பொழுது வரை தெரிவிக்காமல் மௌனம் காத்து வருகிறார். புதுவை முதல்வர் ரங்கசாமி அவர்களின் மௌனத்திற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த கருத்து என்ன, அவர் எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்கப் போகிறார், கூட்டணி கணக்கை மாற்றுகிறாரா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
உங்களது முழுமையான தகவல்களுக்கு நன்றி சிவராமன்.